தமிழகத்தில் டாஸ்மாக் நிறுவனத்தில் நடைபெற்றுள்ள முறைகேடுகள் பெரும் புயலை கிளப்பியுள்ளன. இந்த ஊழல் புகாரில் தொழிலதிபர் ரதீஷ் மற்றும் தொடைக்காக ஃபேமஸ் ஆகியுள்ள நடிகை ஆகியோரின் பெயர்கள் அடிபட தொடங்கியிருப்பது சினிமா மற்றும் அரசியல் வட்டாரங்களில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதனுடன் பெரும் கருப்பு பணத்தை சுருட்டியது தொடர்பான புதிய ஆதாரம் வெளிவந்துள்ளதால் சினிமா நட்சத்திரத்திற்கும் அரசியலில் உள்ள உதயநிதி ஸ்டாலினுக்கும் தான் மிக முக்கிய தொடர்பு இருப்பதாக கூறப்படுகிறது. தமிழக அரசின் டாஸ்மாக் நிறுவனத்தில் சுமார் ஆயிரம் கோடி ரூபாய் வரை முறைகேடுகள் நடந்திருப்பதாக அமலாக்கத்துறை விசாரணையில் தெரியவந்துள்ளது. டாஸ்மாக் கடைகளில் மது பாட்டில்களுக்கு நிர்ணயிக்கப்பட்ட விலையை விட கூடுதலாக பத்து முதல் முப்பது ரூபாய் வரை வசூலிக்கப்படுவதாகவும் அதற்காக முறையான ரசீதுகள் வழங்கப்படுவதில்லை என்றும் புகார்கள் குவிந்துள்ளன. இந்த ஊழலின் முக்கிய புள்ளியாக சந்தேகிக்கப்படும் தொழிலதிபர் ரதீஷ் அமலாக்கத்துறையின் சோதனைகளுக்கு முன்னரே நாட்டை விட்டு தப்பிச் சென்று விட்டதாக கூறப்படுகிறது. அவரை பிடிக்க அமலாக்கத்துறை தீவிர முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. டாஸ்மாக் ஊழலின் மையப்புள்ளியாக கருதப்படும் அவர் தனது ஆடம்பர வாழ்க்கைக்கும் பணத்தை தாராளமாக செலவழிக்கும் பழக்கத்திற்கும் பெயர் போனவர் என்று கூறப்படுகிறது. ரதீஷ் யார் என்று தேடினால் அவரது பின்புலத்தில் விக்ரம் ஜூஜு பெயர் இடம்பெற்றது. அதேபோல சினிமா தயாரிப்பாளர் ஆகாஷ் பாஸ்கரன் உள்ளிட்டோர் பெயரும் இடம்பெற்றது. இவர்களை கடந்து சினிமா துறையில் உள்ள நயன்தாராவின் கணவர் விக்னேஷ் சிவன் பெயரும் இடம்பெற்று வந்தது. விக்ரம் ஜூஜு விவகாரத்தை தோண்டினால் முதலாவதாக சிக்குவது இந்த சர்வேஸ் தான். இவரை பிடிச்சு விசாரித்தால் பிளாக் மணியை எவ்வளவு வச்சு என்னென்ன ஆடுறானுங்க என்ற விவரம் கிடைக்கும் என்றும் இந்த திமுக ஆட்சியை விட கேவலமான ஆட்சியை தமிழக வரலாற்றில் பார்க்க முடியாது. இவரை விசாரணை வளையத்தில் கொண்டு வந்தால் பல திடுக்கிடும் தகவல் கிடைக்கும் என கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் டாஸ்மாக் வழக்கில் புதிய திருப்பம் கிடைத்துள்ளது. டாஸ்மாக் மற்றும் பார்களில் வைத்து நேரடி பாட்டில்கள் விற்பனை செய்வதன் மூலம் ஆண்டுக்கு இருபதாயிரம் கோடி ரூபாய் கருப்பு பணம் ஜெனரேட் ஆகியிருக்கிறது. அப்படி என்றால் நான்கு ஆண்டுகளில் சுமார் எண்பதாயிரம் கோடி பணம் ஜெனரேட் ஆகியிருக்கிறது. இந்த பணம் எல்லாம் ரியல் எஸ்டேட் நிறுவனங்களாகவும் பெரிய பெரிய கட்டுமான நிறுவனங்களாகவும் திரைப்பட தயாரிப்பு நிறுவனங்களாகவும் வெளிநாட்டு முதலீடுகளாகவும் மாறியிருக்கிறது. இதற்கெல்லாம் மூல காரணம் ரதீஷ், சினிமா தயாரிப்பாளர் ஆகாஷ், ரதீஷின் லெப்ட் ஹேண்ட் விக்ரம் ஜூஜு, சினிமா துறையில் இருக்கும் முன்னணி நடிகையான நயன்தாரா, அவரது கணவர் விக்னேஷ் சிவன் மற்றும் நடிகர் தனுஷ், சிவகார்த்திகேயன் இவர்களை எல்லாம் ஒரே இடத்தில் கொண்டு இணைப்பது உதயநிதிதான் என சொல்லப்படுகிறது. ஆனால் உறுதிப்பட ஆதாரம் ஏதும் வெளியாகவில்லை. இவர்களையெல்லாம் அமலாக்கத்துறை விசாரணை வளையத்தில் கொண்டு வந்தால் சினிமா துறையே இருக்காது என சொல்லப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.